கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 42வது அதிகாரம் 16வது வசனம், அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற நல்ல ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை யாருக்காக சொல்லுகிறார்னா, அழைக்கப்பட்ட ஜனங்களுக்கு, பார்வையற்ற கைவிடப்பட்ட அவர்களை ஆண்டவர் இப்படி நடத்தி செல்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கும் அருமையானவர்களே, நாம் எல்லாரும் கூட அழைக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறோம். நாம் ஆண்டவரை அறியாத ஒரு காலகட்டங்களிலே வாழ்ந்து வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாளிலே நம்மை கர்த்தர் அவருடைய பிள்ளையாக அழைத்தார். நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தை, உங்களை தேவன் அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அழைக்கப்பட்டதான ஜனத்துக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல் வாழ்வு என்ன அப்படின்னா, ஆண்டவர் அவங்களுடைய வாழ்வில இருக்கிற இருளை முற்றிலுமாக வெளிச்சமாக மாற்றுகிறாராம். இருள் என்பது உடனடியாக பார்க்கிற, எடுக்கிற, தொடுகிற எதுவாக இருந்தாலும் அது தடைபடும். வெளிச்சமாக இருந்தால் உடனடியாக எந்த காரியத்தையும் செய்து விடலாம். ஆகவே இருள் என்பது ஒரு பிசாசனுடைய ஆளுகைக்குட்பட்டதான ஒரு வாழ்வு வைங்களேன். ஆகவே அப்படிப்பட்ட இருளின் வாழ்வில் இருக்கிற யார் எந்த பிடியில் இருந்தாலும் அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுகிறார், தன்னையே காட்டுகிறார் என்று அர்த்தம். அதே போல கோணலானதாக இருக்கிறது வாழ்க்கை பல விதங்களிலே நொந்து மனசு வேதனை அடைந்து நாம் சொல்கிறோம், என் வாழ்க்கை இப்படி கோணலாய் போய்விட்டது, ஐயோ நான் விரும்பின வண்ணமாக இல்லை, எனக்கு என் வாழ்க்கையை வெறுக்குது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட கோணலான வாழ்க்கையை கர்த்தர் செவ்வையாக்குகிறாராம் அப்படின்னு வாக்கு பண்ணுகிறார். செவ்வையாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார் ஆண்டவர். ஆகவே அதோடு மட்டும் நிறுத்தாமல் ஆண்டவர் சொல்றார், அழைக்கப்பட்ட அந்த ஜனங்களை நான் என்ன செய்கிறேன், கைவிடாதிருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அவர் வருகை பரியந்தம் கர்த்தர் அழைக்கப்பட்டதான உங்களையும் என்னையும் அவர் கைவிடுவதே இல்லை. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளாகி நமக்கு சொல்லுகிற மூன்று காரியம், நம் வாழ்வில இருக்கிற இருள் எல்லாம் வெளிச்சமாக மாறுகிறது, கோணலானதெல்லாம் செவ்வையாகிறது. அதோடு மட்டும் இல்லாம கர்த்தர் இறுதி வரை நம்மை கைவிடாமல் கடைசி வரைக்கும் கைப்பிடித்து எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே சேர்க்கும் வரைக்கும் அவர் நம்மை கைவிடுவதில்லை, விட்டு விலகுவதுமே இல்லை. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். தைரியமாக இருங்க. அவர் உங்க வாழ்வில் இருக்கிற எல்லா விதமான கோணலானதையும் அவர் செவ்வையாக்குவார், நேராக்குவார், சரியாக்குவார். ஆகவே சரியாக்குவேன் என்று வாக்கு பண்ணினவர் ஆக்கித்தான் தீர்வார். ஆகவே நீங்க சரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வெளிச்சத்தை கொண்டு வந்து அவரே சரியாக்குவார். ஆகவே நம் வாழ்வு சீக்கிரத்தில் வெற்றியின் வாழ்வாக மாறும். நிச்சயமாக நீங்கள் விழுந்தே கிடக்க மாட்டீங்க, எழும்புவீங்க. நோயிலே இருக்க மாட்டீங்க, சுகமாவீங்க. தரித்திரத்திலே இருக்க மாட்டீங்க, பெரிய ஐஸ்வர்யவானாக நீங்க மாறுவீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்குது, அவர் கைவிடவே மாட்டார். சந்தோஷமாக எழும்புங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த நல் வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த நாளில் எங்கள் வாழ்விலே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். அழைக்கப்பட்ட எங்கள் வாழ்விலே இருக்கிற எல்லா கோணலானதை சரியாக்கி, ஆமாண்டவரே, இருளை எல்லாம் வெளிச்சமாக்கி எங்களை கைவிடாம கடைசி வரை ஆண்டவரை காத்து நடத்துகிற நல்ல தெய்வமாக இருக்கிறீர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கைவிடப்படாத அனுபவத்தை கொடுத்து நடத்துவதற்காக நன்றி. இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.